அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் இடமும் குழந்தை பாக்கியமும் இந்த டாபிக்ல தான் இந்த பதிவை பார்க்க போறோம். நிறைய horoscope மேட்சஸ்ல ஜாதகர்களுக்கு திருமண பொருத்தங்கள் பார்க்கும் பொழுது இந்த ஐந்தாம் இடத்துல இருள் கிரகம் இருந்தா அந்த ஜாதகங்களை அவாய்ட் பண்றது, ஜாதகர்கிட்டே கொண்டு வராம அவாய்ட் பண்றதெல்லாம் நிறைய நம்ம பார்க்கிறோம். அதுபோல் ஜாதகரை கொண்டு வரும்பொழுது ஒரு காதல் திருமணத்திலோ அல்லது உறவுகளுக்குள்ள திருமணம் பண்ணும் பொழுதோ அந்த அஞ்சாம் இடத்துல இருள் கிரகம் இருக்கும் பொழுது நிறைய பயம் உணர்வுகள் ஜாதகர் தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கொடுக்கணுன்றதுக்காக தான். அதுபோல ஒரு 30 வயதை கலந்தவர்களுக்கு ஐந்தில் இருள் கிரகம் இருக்கும் பொழுது ஒரு பய உணர்வுகள், குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையான்றத தெரிஞ்சுக்கிறத நம்ம பார்க்குறோம் பதிவு நிறைய அப்பாயின்மெண்ட்ல. அதற்காக இதுல மிகவும் எளிய வகையில புரிஞ்சுக்கிற மாதிரி பதிவு இருக்கும், அதை நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாக ஒரு ஜாதகத்துல குழந்தையை கொடுக்கறது அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் இடம் தான் வரக்கூடிய குழந்தைகளினால் என்னெல்லாம் நல்ல பலன்கள் இருக்கோ, குழந்தைகள் நல்ல குழந்தைகளா இருக்குமான்றதே அஞ்சாம் இடம் தான் சொல்லுது. அதுபோல் ஜாதகருக்கு பாக்கியம் உண்டா, குழந்தை பாக்கியம் உண்டான்றது அஞ்சாம் இடம் தான் சொல்லுது. அப்ப அஞ்சாம் இடத்தை வைத்து மட்டும்தான் ஒரு ஜாதகருக்கு குழந்தை அமையுமான்னா, ஒரு பாவம் தன் காரக உயிர்காரகத்தை கொடுப்பதற்கு மூன்று விஷயங்களை பார்க்கணும். ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி எப்படி வலுவா இருக்கிறார், ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலைமை என்ன, அதுபோல் அந்த குழந்தைக்கு காரகரான குரு பகவான், இந்த மூன்று விஷயத்தையும் ஒரு ஜாதகத்துல பார்க்கணும். பொதுவா ஒரு மூன்று அமைப்புகளுமே பாதிக்கப்படல ஒரு ஜாதகத்துல, அஞ்சாம் இடமும் பாதிக்கப்படல, அதிபதியும் பாதிக்கப்படல, குருவும் பாதிக்கப்படலன்னா அவருக்கு 21 வயசுல இருந்து 23 வயசுக்குள்ளேயே குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஒரு காரக அமைப்பு தடை பண்ணுதுன்னா 27 வயசு ஆயிடும். இரண்டு காரக அமைப்புகள் தடை பண்ணுதுன்னா 30 வயசுக்கு பிறகு கிடைக்கும். மூன்றுமே முழுவதுமாக தடைப்பட்டவர்களுக்கு தான் குழந்தை பாக்கியமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால ஐந்தாம் இடத்துல ராகு கேதுகளோ சனி பகவானோ இருக்கிறதுனால, அதாவது அந்தணன் தனித்து ஆதிபத்தியம் பெற்றாலும் அஞ்சுல குரு இருந்தாலும் இது போன்ற ஒரு தற்சமய ஒரு 27 வயது வரை தடை கொடுக்கும். 27 வரை தான் ஐந்தாம் இடத்தில் இருள் கிரகம் இருக்கிறது தடை கொடுக்கும். அதன் பிறகு கிடைக்கக்கூடிய தடையானது மற்ற ரெண்டு விஷயத்தையும் பார்க்கணும். ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்கிறார், குரு எப்படி, இந்த மூன்றையும் பார்த்து தான் ஒருவருக்கு உண்டா இல்லையான்றதை பார்க்கணும். அதனால பொதுவா ஒரு ஜாதகத்தை எடுத்தனுமே ஐந்தாம் இடத்துல ராகு கேதுக்களோ சனி பகவானோ குருவோ காரக கிரகம் ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலோ அவாய்ட் பண்றது வேண்டாம். கண்டிப்பா அதுல நிறைய விதிகளும் விதிவிலக்கும் உண்டு. இதுல ராகு கேதுகளுக்குமே விதிவிலக்கு உண்டு. ராகு கேது 5ல இருந்து உடனே 23 வயசுல குழந்தை பிறந்தவர்கள் உண்டு. எப்படி? ஐந்தாம் இடத்தின் அதிபதி நீசம் பெற்றிருப்பார், ராகு வேலை செய்ய மாட்டார், அங்க ஆதிபத்திய கிரகமும் நீசம் பெற்றிருக்கும், குரு வலுத்திருப்பார். ரெண்டு காரகம் வேலை செஞ்சிருக்கும், 23 வயசுலேயே குழந்தை இருக்கும். அப்போ ராகு கேதுக்களை வைத்து மட்டும் நிலைமையை அல்லது சனி பகவானை வைத்து மட்டும் நிலைமையை கண்டுபிடிக்க முடியாது. ஐந்தாம் வீட்டு நிலையை வைத்து குழந்தை பாக்கியம் அல்ல, அதிபதி காரகரான குரு இதெல்லாம் பார்த்துதான் ஒருவருக்கு உண்டா இல்லையான்றதை முடிவு பண்ணணும். அதனால் ஜாதகம் பார்க்கும்பொழுது ராகு கேதுக்கள் இருக்கு அஞ்சாம் இடத்துல, சனி பகவான் இருக்கிறார், அல்லது ஜாதக ரீதியில குரு எல்லாம் இருக்கிறாருன்னா அதே மாதிரி ஜாதகத்தான் இணைக்கணும்ன்ற எந்த விதியுமே கிடையாது.
இருவருக்குமான தசாபுத்தி அம்சங்களை பார்த்து தான் முடிவு பண்ணணும். அந்த வகையில இந்த பதிவுல இன்னும் கூடுதலாக 12 லக்னத்திற்குமே ஐந்தாம் இடத்தின் அதிபதி யார், அங்க எந்த கிரகம் இருந்தாலும் கொஞ்சம் தடை பண்ணும் அப்படின்றதையும் தெளிவாக பார்த்திடலாம். ஸோ இதுதான் விதி. ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி, ஐந்தாம் இடம், காரகர் குரு, இந்த மூன்றையும் வச்சுதான் ஒரு ஜாதகத்துல குழந்தை பாக்கியத்திற்கான அமைவை உறுதிப்படுத்துறோம். பொதுவாக ராகு கேதுக்களோ அதுபோல் ஐந்தாம் இடத்தின் ஆதிபத்திய கிரகமோ பெண் தன்மையை பெறும்பொழுது பெண் குழந்தைகள் அதிகமா இருக்கும். ராகு கேது அஞ்சாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு, குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கும் அப்படின்றதுதான் விதிப்படி அமைவு. ஐந்தாம் இடத்தினுடைய ஸ்தான வலுவை பொறுத்து ஆண் ஒரு 20% பேருக்கு இருக்கும், மற்ற 80% பேருக்கு ராகு கேதுக்களோ குரு அஞ்சுல தொடர்பு கொண்டா கண்டிப்பா பெண் குழந்தைகள் தான் இருக்குன்றதையும் உறுதிப்படுத்திக்கிறோம். இப்போ 12 லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்துல எந்த கிரகம்லாம் இருந்தா தடை பண்ணி கொடுக்கும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதிபதி ஸ்தான பலத்தை இழந்துட்டார்னா லேட்டு தான். அந்த விதி 3 கிரகங்களுக்கும் ஒண்ணுமே பாதிக்கப்படலை, மூணுமே நல்லா இருக்கு. மூணு விஷயமும் குருவும் 5 5க்கு அதிபதினா 23 வயது, அதிகபட்சம் 25க்குள்ள உங்களுக்கு குழந்தை கிடைச்சிரும். அதே போல ஒரு காரகம் பாதிக்கப்பட்டிருக்கு, அஞ்சாம் இடமோ அதிபதியோ குருவோ பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னா 27 வயது. 2 காரகங்கள்லாம் 30 வயதிற்கு மேலு. 3 காரகம் இருந்தால் குழந்தை பாக்கியம் இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் கொடுக்கவில்லை அப்படின்றதுதான் விதி பயன். ஸோ அந்த வகையில மேஷ லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்கன்னா அஞ்சாம் இடம் சூரியனுடைய மனை, சூரியன்ல ஸ்தான பலத்தை புதன் பெறுவார். ஆனா ஐந்தாம் இடத்துல மேஷத்திற்கு புதன் இருக்கிறாருன்னா குழந்தைக்காக ஸ்ட்ரகிள், குழந்தைகளுக்கான பிரச்சனை இருக்கும். ராகு கேதுக்கள் இருக்கிறாருன்னா தடை பண்ணி கொடுக்கும். அதுபோல ஐந்தாம் இடத்தினுடைய அமைவுகள்ல சனி பகவான் இருந்தாருன்னா தடை பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் ஆதிபத்திய கிரகமான சூரியன் வலுத்து குரு தொடர்போட இருந்துட்டாருன்னா உறுதியா உண்டு, 27 வயதிற்கு பிறகு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். ஒரு அமைவுகள் வலுத்து ராகு கேதுக்கள் அமர்ந்து சூரியனோ ஸ்தான பலத்தை பெற்றிருந்தாருன்னா 30 வயதிற்கு பிறகு கிடைக்கும். இதுதான் விதி. மற்றபடி சனி ராகு கேதுக்கள் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர்பு கொள்றதுன்றதுனால கஷ்டம் இல்லை, கண்டிப்பா பாக்கியம் கிடைக்கும். அதற்கு வீட்டதிபதியான சூரியன் ஸ்தான வலுவோடு குரு வலுவா இருந்துட்டாருன்னா கண்டிப்பா மேஷ லக்னத்திற்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, ஐந்தாம் மனையாக புதனுடைய மனை கன்னி மனை வரும். இந்த கன்னியிலே செவ்வாய் அமர்ந்திருப்பது, ராகு கேதுக்கள் அமர்ந்திருப்பதெல்லாம் கொஞ்சம் தடை பண்ணி கொடுக்கும், கொஞ்சம் தடை பண்ண நிலையில பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது ஐந்துக்கு அதிபதியான புதன் வலு இழந்துடுறார், ஐந்துக்கு அதிபதியான புதன் வலு இழந்துடுறாருனாலும் மற்ற ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். அஞ்சாம் இடம் வலு பெறுகிறதா, காரகரான குரு வலு பெறுறாரான்னு பார்க்கணும். ஸோ இதை பார்த்து தான் நீங்க பலனை எடுத்துக்கணும். நீங்கள் பிறந்தது மிதுன லக்னம்னா அஞ்சாம் மனையாக துலாம் மனை வரும். துலாம் மனையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இருள் கிரகங்களோட தொடர்பு இருக்குன்னா கொஞ்சம் தடை பண்ணி குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். ஆதிபத்தியரான சூரியன் வலுத்து சுக்கிரன் வலுத்து இருக்கிறாருன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு, கவலை வேண்டாம். ஆனா தடை பண்ணி இருள் கிரகம் ஐந்தில் அமர்ந்து ஆதிபத்திய கிரகம் வலுத்தால் தடை பண்ணி ஒரு 27 வயதிற்கு பிறகு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குரு கூடுதலாக பலம் பெற்றிருந்தால் உடனே 27 வயதுல நடந்துரும். குரு பலம் பெறல, ஐந்தாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல சுக்கிரன் வலுத்து இருக்கிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 33 வயது 35 வயது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு சென்று விடும். அதே போல் ஜாதகர் பிறந்தது கடக லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடமாக விருச்சகம் அனைவரும் அதிபதி செவ்வாய் வருவார். விருச்சகம் மன பாதிக்கப்பட்டிருக்கு, அதிபதி செவ்வாய் வலுத்திருக்கிறாருன்னா கவலையே வேண்டாம், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தடைக்கு பிறகாவது கிடைக்கும். இந்த குரு வலுக்கிறார், குருவும் ஸ்தான வலுவோட இருக்கிறாருன்னா எந்த பயமுமே வேண்டாம், கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. இதுல குருவும் வலு குறைந்து செவ்வாயும் வலு குறைந்து ஐந்தாம் இடத்துல இருள் கிரகங்கள் இருந்தா மட்டும்தான் கடகலக்னத்துல பிறந்தவர்கள் பயம் கொள்ளணும். தனுஷ்ல சிம்மத்துல பிறந்திருக்கிறீங்க. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் ஆதிபத்தியமாக தனுஷ் மனை வருகிறது. தனுஷு மனைக்கு அதிபதி ஸ்தான பலத்தோட இருந்தார்னா கண்டிப்பா குழந்தை உண்டு. ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் குழந்தை உண்டு. ஒருவேளை ஐந்தாம் இடத்ததிபதியான குருவும் வலு இழந்து ஐந்தாம் இடத்திலும் இருள் கிரகங்கள் இருக்கும் ஆயின் கண்டிப்பா குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை இருக்கும். வெறுமனே இருள் கிரகம் தான் அஞ்சாம் இடத்துல இருக்கு, ராகு கேது இருக்கிறார், சனி பகவான் இருக்கிறார், அல்லது குருவே ஆட்சி பெறார். குருவே ஆட்சி பெற்றாலும் சிம்ம லக்னத்திற்கு ஃபேவர் இல்ல. அஞ்சுல குரு ஆட்சி பெறார் சிம்ம லக்னக்காரர்களுக்குலாம் கண்டிப்பாக தடை இருக்கு, கண்டிப்பா லேட்டா தான் கொடுக்குது, பெண் குழந்தைகளை தான் கொடுக்குது. அப்போ அந்த ராகு கேதுகளும் சனி பகவான் அஞ்சுல தொடர்பு கொள்றதை வச்சு பலன் வேண்டாம். இந்த குரு எப்படி இருக்கிறார், குரு நிலையை வச்சுதான். கன்னி லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. அஞ்சாம் இடமாக மகரமனை வருகிறது, அதிபதி சனி பகவான் வரார். சனி பகவான் ஸ்தான பலம் பெற்றிருந்தார்னா நீங்க பயம் வேண்டாம், என்ன கிரகம் இருந்தாலும் சரி கண்டிப்பா உங்களுக்கு தடை பண்ணி கொடுத்தே ஆவார் குழந்தை பாக்கியத்தைன்றதை உறுதிப்படுத்துறோம். ஸ்தான பலம் என்பது சனி பகவான் ஆட்சி உச்சம், நீசபங்கம், பரிவர்த்தனை, வர்க்கோத்தமம், திக்பலம் ஏதேனும் ஒரு வகையில ஸ்தானத்தை பெற்றிருக்கணும். கண்டிப்பா நீங்க அஞ்சாம் இடத்தை நினைச்சு கவலையே வேண்டாம். அதாவது ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இருள் கிரகங்களை நினைத்து கவலை கொள்ள வேண்டான்றதை உறுதிப்படுத்துறோம். நீங்கள் பிறந்தது துலாம் லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. அஞ்சாம் இடையாக கும்பமனையும் அதிபதி சனி பகவான் வரார். சனி பகவான் ஸ்தான பலத்தை பெற்றிருந்தாருன்னா இருள் கிரகத்தை நினைச்சு நீங்க கவலையே வேண்டாம். எண்ட் ஆஃப் the time சனியோட தொடர்பு கொண்ட தசாபுத்தியில குழந்தை பாக்கியத்தை கொடுத்து விட்டு செல்லும். அதுபோல் நீங்கள் பிறந்தது விருச்சக லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. அஞ்சாம் மனையாக மீனம், மீனத்தின் அதிபதி குரு பகவான் ஸ்தான வலுவோட இருக்கிறாருன்னா ரொம்ப தடை பண்ணாலும் குழந்தையை கொடுத்துருவார். ஸ்தான பலத்துல அதிபதி இருந்துட்டாருன்னா கவலையே பட வேண்டாம், நல்ல பலன்கள் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்துறோம். தனுசு லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. மேஷத்திற்கு அதிபதியான செவ்வாய் எப்படி இருக்கிறார்னு பார்க்கணும். செவ்வாய் ஸ்தான பலத்தோட இருக்கிறார், அஞ்சாம் இடத்துல தான் இருள் கிரகம் இருக்குன்னா கவலையே வேண்டாம், கண்டிப்பா பாக்கியம் உண்டு, உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாயும் ஸ்தான பலுவை இழந்தால் மட்டும்தான் உங்களுக்கு குழந்தை உருவாவதில் பெரும் தடைகளை கொடுத்து விடுவார். மகர லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. ஐந்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவார். சுக்கிரன் ஸ்தான பலத்தோட இருந்தார்னா அஞ்சாம் இடம் இருள் கிரகம் இருந்தாலும் கவலை வேண்டாம், கண்டிப்பா சிற்றின்ப காரகரான சுக்கிரன் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து விடுவார். கும்ப லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. அஞ்சாம் மனையாக மிதுனமனை வரும், அதிபதி புதன். புதன் ஸ்தான பலத்தோட இருக்கணும். ஸ்தான பலத்தோட இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக குழந்தை உண்டு. இதுல ஒரு முரண்பாடுகளும் இருக்கும், நம்ம கடைசியா அதை சொல்லலாம். ஸோ கும்பலக்னத்திற்கு ஐந்து கூடிய புதன் ஸ்தான பலத்தோட இருந்தாருன்னா இருள் கிரகம் ஆளுமை செய்தாலும் கவலை வேண்டாம், கண்டிப்பா பாக்கியத்தை கொடுத்து விடுவார். நீங்கள் பிறந்தது மீன லக்னமா இருக்கிறீங்க. மீன லக்னத்திற்கு அஞ்சுக்கு அதிபதியாக சந்திரன் வரார். சந்திரன் ஸ்தான பலத்தை பெற்று அமர்ந்திருக்கும் பொழுது கண்டிப்பா பாக்கியம் உண்டு. எந்த தடையுமே இருக்காது. எந்த தடையுமே இல்லாமல் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதுல அஞ்சாம் இடத்துல இருள் கிரகம் இருக்குன்னா கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் உறுதியா குழந்தை உண்டுன்றதை உறுதிப்படுத்தணும். இப்ப பார்த்தோம் இந்த வீடியோவில் அஞ்சாம் அதிபதி யாருன்னு பார்த்துட்டோம். ஒரு ஜென்ரல் வீடியோன்றதுனால தான் மீண்டும் புதிதாக பார்ப்போம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நாம் சொன்ன அந்த அதிபதி எப்பொழுதுமே பாதிக்கப்படாம இருந்தாரா நீங்க பயமே வேண்டாம். எந்த இருள் கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு பாக்கியம் உண்டு. ஆனால் ஐந்தாம் அதிபதியும் வலு இழக்கக்கூடாது. உதாரணத்திற்கு சூரியனும் சனியும் ஒன்று சேர்ந்து சனி அஞ்சாம் அதிபதியோ சூரியன் அஞ்சாம் அதிபதியோ வரக்கூடாது. புதன் செவ்வாய் ஒன்று சேர்ந்து புதன் அஞ்சாம் அதிபதியோ செவ்வாய் அஞ்சாம் அதிபதியோ வரக்கூடாது. குரு சுக்கிர தொடர்பு பெற்று குரு அஞ்சாம் அதிபதியோ சுக்கிரன் அஞ்சாம் அதிபதியோ வரக்கூடாது. இப்படி காரக முரண்பாடு வந்துச்சுன்னா நிறைய கஷ்டத்தை கொடுத்துரும். மற்றபடி ஸ்தான பலத்தை இயல்பா பெற்றிருக்குன்னா உங்களுக்கு பாக்கியம் உண்டு. அஞ்சாம் இடத்தை வைத்து முடிவு பண்ணக்கூடாது. அதிபதி குரு, அப்புறம்தான் அஞ்சாம் இட நிலைமை. இதை மூன்றையும் பார்த்து தான் உறுதி பண்ணணும். அப்போ ஒரு பர்சனலா ஒரு ஜாதகர் வந்து மேரேஜ் horoscope பாக்குறீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் ராகு கேதுக்களோ சனி பகவானோ குருவோ இருந்தா பயம் வேண்டாம். ஆதிபத்திய வீட்டின் அதிபதி எப்படி இருக்கிறார், குரு எப்படி இருக்கிறார் பார்த்து முடிவு செய்து கொள்ளுங்கள். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது உங்களுடைய சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.